ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம முறுக்கு பண்ண போகிறோம். என்னம்மா முறுக்கு பண்ண போகிறோம்னு சொல்லிவிட்டு இட்லி சட்டியில் எல்லாத்தையும் அவிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு தானே கேட்குறீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு முறுக்கு பண்ண போகிறோம். ஆமாம், என்னது கோதுமை மாவில் முறுக்கான்னு யாரும் நினச்சிடாதீங்க. நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் முறுக்குக்கு மாவே அரைக்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவை வேக வச்சு எடுத்துக்கிறோன்னா, இட்லி பாத்திரத்தில் வந்து துணியை விரித்து கோதுமை மாவு வந்துட்டு தண்ணியெலாம் ஊற்றி கிளறாமல் வெறும் மாவு வந்துட்டு நம்ம வந்து அப்படியே வேக வச்சு எடுத்துக்கிறணும். மாவு துணியில் வந்து மாவை தூவிட்டு அதை வந்து மூடிட்டு அப்படியே நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா அது வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாவு வந்து எடுத்துக்கிறணும். நான் வந்துட்டு கரெக்டாக ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு வந்து வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெந்துருச்சுன்னா அது வந்து கட்டி ஆயிரும் மாவு, அவ சூடாக இருக்குமா, அதனால் வந்து கொஞ்சம் ஆற வச்சு நம்ம வந்து உடச்சி விட்டு அப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நல்லா பெசரி விடணும். அந்த அந்த கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும் வெந்த மாவு அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக வந்து அந்த கட்டியெல்லாம் நம்ம உடச்சி விட்டு உதுத்து விட்டுறணும். நம்ம ஒரு கப் கோதுமை மாவுக்கு வந்துட்டு கால் கப்பு பொட்டுக்கடலை மாவு சேர்க்கணும். ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு சேர்க்கணும். பொட்டுக்கடலை வந்து மிக்சியில் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறணும். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்தேன், கால் டம்ளர் பொட்டுக்கடலை மாவு வந்து அரைச்சி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், நிறையா போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூட பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எள்ளு, ஓமம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்துட்டு எள்ளு இருந்துச்சுன்னா எள்ளு வந்து சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெய், நெய், பட்டர் இது எது வேணாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் மெல்ட் ஆகி கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணி வந்து அதை வந்து சேர்த்துட்டு, ஹீட்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ஸ்பூன்ட்டு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்துட்டு கைட்டே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பெசரு பெசரிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து நம்ம தெளித்து தெளித்து நல்லா முறுக்கு மாவு வந்துட்டு நம்ம பதமாக பிசைவோம் பார்த்திங்களா, முறுக்கச்சியில் வச்சு புழிஞ்சா இறங்குற மாதிரி நல்லா வந்து அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அந்த முறுக்கு அச்சு இருக்குல்ல, முறுக்கு அச்சில் வந்துட்டு எண்ணெய் வந்து லைட்டாக அப்படியே தடவிட்டு நம்ம அந்த இடியாப்ப உரலில் வந்து சேர்த்துடணும், முறுக்கு உரலில் வந்து சேர்த்துடணும். சேர்த்ததுக்கப்புறமா எனக்கு வந்துட்டு முறுக்கு வந்து மாவெல்லாம் பிசைஞ்சிருவேன், சுற்றுறதுக்கு வந்து எனக்கு சுத்தமாக வரவே வராது. ஏதோ ஓரளவு சுற்றுவேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனால் வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன், எனக்கு இந்த தட்டுலலாம் வச்சு குட்டி குட்டி தட்டில் வந்துட்டு ரவுண்டாக பின்னாடி வந்து எண்ணெய் தடவி முறுக்கை வந்து சுற்றி போடுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் எனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. அது அது கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். அதனால் நான் எப்போயுமே என்ன பண்ணுவேன்னா, இந்த கண்ணு கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அது பின்னாடி ஆயில் வந்து சேர்த்துட்டு அது மேலே தான் வந்துட்டு முறுக்கை சுற்றி நான் போடுறது. ஏன்னா அது கொஞ்சம் நீளமாக இருக்கும்ல, அந்த கரண்டிக்கு பிடிக்கிறதுக்கு கைப்பிடியெல்லாம் இருக்கும்ல, அதனால் வந்து கொஞ்சம் எண்ணெய் பயம் இல்லாமல் இருக்கும். அந்த எண்ணெயில் கை பட்டுருச்சுன்னா சுற்றுமே அப்படின்ட்டு கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் நான் வந்து கண்ணு கரண்டியில் தான் எப்பயும் போடுவேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எப்படி முறுக்கு சுற்ற வருதோ அதே மாதிரி போட்டுக்கோங்க. பட் எனக்கு வந்துட்டு நான் சுடுற முறுக்கு வந்துட்டு ஒரு முறுக்கு கூட ரவுண்டு ஷேப்பில் வராது, அது ஒரு ஷேஃப்க்கு தான் போகும். பட் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். சட்டியில் எண்ணெய் காய வச்சுட்டு தான் நான் அப்போ வந்துட்டு முறுக்கு புளிகிறேன். நம்ம வந்துட்டு கரெக்டாக எண்ணெய் காய வச்சுட்டு முறுக்கு புழிஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஒன்றா புழிஞ்சு புழிஞ்சு போகிறதுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும்.
ஆக்சுவலாக அந்த கண்ணு கரண்டி ரெண்டு தான் இருக்குது. ஒன்று வந்துட்டு நம்மளுக்கு முறுக்கு புழிஞ்சு போட்டுட்ருக்கேன், இன்னொன்றில் வந்து நம்ம அரிச்சு எடுக்கிறதுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கரண்டி வந்து தனியாக வச்சுருக்கேன். நான் ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுத்தேன், ஏன்னா கம்மியாக தானே பண்ணுறேன், அதனால் வந்து ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்தேன். ஆனால் இது கோதுமை மாவு முறுக்கு என்ன தெரியுமா, ரொம்ப நேரம்லாம் வேகிறதுக்கு எடுத்துக்கிறவே எடுத்துக்காது. நம்ம ஒரு முறுக்கு போட்டுட்டு அடுத்த முறுக்கு போடுறதுக்குள்ள அந்த முறுக்கு வந்து வெந்து போயிடும். அந்த வெந்து தண் அந்த எண்ணெயெல்லாம் உறிஞ்சிட்டு அது வந்து அந்த பாட்டுக்கு அந்த பக்கம் கிடக்குமா. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு அப்படியே லைட்டாக வேக வச்சோம்னா தண்ணி எண்ணெய் ஃபுல்லாக வந்து விட்டுருச்சு, கு உறிஞ்சி விட்டுருச்சு, அந்த பபுள்ஸ்லாம் அடங்கிருச்சுன்னா முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் நான் வந்துட்டு எல்லா முறுக்கையும் வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்து சுட்டு எடுத்தேன். பட் இந்த முறுக்கு சுடுறது ரொம்ப ஈஸி தான், ஆனால் மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சு.
மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.